எல்லோருக்கும் வணக்கம். நான் உங்களில் ஒருவன். இன்றைக்கி ஜப்பானிய மொழியில் இந்த முதல் பாடத்தில் உள்ள இலக்கணத்தை நான் உங்களுக்கு சொல்லித்தர போகிறேன். எல்லாரும் கவனிங்க சேர்ந்து. நவுன் this, noun one வா நவுன் டூ this. பெயர்ச்சொல்லாகும் இன்னும் போட்டு முடிக்கிறதுக்கும் பெயர்ச்சொல் ஒன்று வந்து பெயர்ச்சொல் இரண்டு ஆகுங்கிறதுக்கும் என்ன வித்தியாசம், எந்த மாதிரி இடத்துல பயன்படுத்துகிறாங்க, இப்படி பேசுகிறதுனால மற்றவங்கள்ட்ட நம்மளோட இமேஜ் எப்படி இருக்கும், அவங்களுக்கு நம்ம மேலே எப்படிப்பட்ட அபிப்பிராயம் தோன்றும் அப்படிங்கிறத பற்றி நான் இன்றைக்கி உங்களுக்கு தெளிவாக இந்த பாடத்தில் சொல்லிக் கொடுக்க போகிறேன். என்னால் முடிந்த வரை உங்களுக்கு புரிகிற மாதிரி சொல்லிக் கொடுக்க முயற்சி பண்ணுறேன். எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். ஃபஸ்ட் லைனை வாசிப்போம். டோன் டேஸ் அப்படிங்கிறது வந்து டோனுங்கிறது ஒரு பேர், அப்போது டோன் அப்படிங்கிறது அர்த்தம். அந்த தெஸ்ஸுங்கிறது வந்து ஆகும், டோன் ஆகும் அப்படின்னு அர்த்தம். வத்தாசிவா மர்சியா தேஸ். வத்தாசிங்கிறதோட அர்த்தம் வந்து நான், வாங்கிறதோட அர்த்தம் வந்து வந்து, மர்சியாங்கிறது நேமு பேர், தெஸ்ஸுங்கிறது வந்து ஆகும். நான் வந்து மர்சியா ஆகும். அப்புறம் பாருங்க, முதல் லைன் வாசிக்கிறேன். This follows a noun N to make a sentence in this lesson. Noun this is used to say your name as in name this. ஒரு வாக்கியத்தை உருவாக்கக்கூடிய ஒரு பெயர் சொல்லை தொடர்ந்து திஸ் வருகிறது. நவுன் ஒன் வா நவுன் டூ this. பெயர் சொல் ஒன்று வந்து பெயர் சொல் ரெண்டு ஆகும்னு போட்டிருக்கு. The வா in noun one, வா is a particle that indicates the topic and signals what will be said. It is written as va but pronounced as va. Particles after a word show the relationship between the word and other parts of the sentence.
என்ன தலைப்பு மற்றும் என்ன சொல்லப்படும் என்பதை குறிக்கும் அந்த ஒரு பெயர் சொல்லில் உள்ள ஒரு துகள் தான் வா என்பது ஆகும். இந்த வாங்கிறது வந்துங்க எழுதும்போது ஒரு வார்த்தையில் எழுதும்போது அதோட உச்சரிப்பு வந்து ஹா தான். ம் அதே ஹாவை ஒரு வாக்கியத்தில் இரண்டு வார்த்தைகளுக்கு இடையில இணைச்சி எழுதும்பொழுது அதோட உச்சரிப்பு வந்து எப்படி இருக்கும்னா வான்னு உச்சரிக்கப்படுது. நாலாவது சென்டென்ஸ் பாருங்க. In Japanese, you do not need to say things that can be understood from the context. When introducing yourself, it is clear that you are talking about yourself. Therefore, it is more natural to say ton des instead of using watashi and saying watashi wa ton desu. ஜப்பானிய மொழியில் சூழலில் இருந்து புரிந்து கொள்ளும் விஷயத்தை நீங்கள் சொல்ல தேவை இல்லை. எப்போ உங்களை அறிமுகப்படுத்துகிறீங்களோ அப்போவே நீங்கள் உங்களை பற்றி தான் பேசுகிறீங்கன்னுங்கிறது தெளிவாக அவங்களுக்கு புரிஞ்சிடும். வத்தாசிவா தோந்தேஸ்ன்னு சொல்கிறதுக்கு பதிலாக தோந்தேஸ் மட்டும் சொல்கிறது ரொம்ப இயல்பானது ஆகும். ரேனா எக்ஸாம்பிள், தமிழில் எடுத்துக்காட்டு. இந்த கான்வர்சேஷனை பார்த்தீங்களா? ஏங்கிறவர் ஹஜ்மே மாஸ்டே தனக்கா தேஸ் யோரோசிக்கோ நெகாசிமாஸ்ன்னு சொல்கிறாரு. நான் தனக்கா, உங்களை சந்திச்சதில் சந்தோஷங்கிறாரு. உடனே அவரோட அவரோட எதிர்த்தரப்புலேருந்து அவருக்கு பதில் கொடுக்குறவரும் பிங்கிறவர் நான் பார்க்கு, உங்களை சந்திச்சதில் சந்தோஷம்னு சொல்கிறாரு. இவங்க ரெண்டு பேருமே வத்தாசிவா தனக்கா வத்தாசிவா பாக்கு அப்படிங்கிற வார்த்தையை யூஸ் பண்ணல பார்த்துக்கோங்க. அதாவது அவங்களுக்கு தெரியும், இப்போ இவங்க வந்து ஒருத்தவங்களை புதுசாக மீட் பண்ணுறாங்கங்கிறதுனால இப்போது இவங்க இவங்களை அறிமுகப்படுத்தும் போது அந்த எதிர் அவங்களுக்கு எதிர்க்க நின்று அவங்களுக்கு பதில் கூறுறவங்களுக்கும் அந்த சுச்சுவேஷன் தெரியும், அவங்க அவங்கள பற்றி தான் சொல்கிறாங்கங்கிறது, இவங்களுக்கும் அவங்க அவங்கள பற்றி தான் சொல்கிறாங்கங்கிறது தெரியுங்கிறதுனால அந்த வத்தாசிங்கிற வார்த்தையை பயன்படுத்தாமல் வெறும் நேமை மட்டும் பயன்படுத்துறது ரொம்ப இயல்பான ஒன்று.